தைரியம், தன்னம்பிக்கை, தோத்தே போனாலும் விடாமுயற்சியோட வெற்றி பெறணும். இழந்துட்டாலுமே கூட, ஒரு செல்வத்தை இழந்துட்டாலுமே கூட மீண்டும் நான் சம்பாரிச்சே தீருவேன் அப்படின்ற விடாமுயற்சியோட துணிவோட எழுந்து நின்று இழந்த நேரத்தையும் செல்வத்தையும் தன்னுடைய உடைமைகளையும் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தைரியம் கொண்ட ராசி மேஷ ராசி. அப்போ அவங்களுக்கு இழப்பு ஒன்றும் புதுசு கிடையாது, நிறைய இழந்திருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய தசாபுக்தி வச்சு பார்க்கும் பொழுது நிறைய நிறைய இழப்புகள் இவங்களுக்கு இருந்திருக்கும். அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லக்கூடிய பனிரெண்டாம் ஸ்தானாதிபதியாகிய குரு பகவான். அப்போ மேஷராசிக்கு பன்னிரெண்டாம் இட ஸ்தானாதிபதி. பொதுவா விரயத்தை பத்தி சொல்லும் பொழுது ஒரு லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் அதிபதி தான் சொல்லுவோம். இது வந்து லக்னம் என்ன அப்படின்றது உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து வச்சாதான் புரியும். ஆனா ராசி ரீதியா விரையாதிபதினு சொல்லக்கூடியது மேஷ ராசிக்கும் பொருந்தும், மேஷ லக்னத்துக்குமே பொருந்தக்கூடிய ஒரு விஷயம்தான். இதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லதுங்க. மேஷ ராசியில நீங்க பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு விரையாதிபதினு சொல்றது ஆஹ் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம். அதாவது தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, எதுலையுமே துணிந்து போராடக்கூடிய மேஷராசி அன்பர்கள் செலவு பத்தி அஞ்ச மாட்டாங்க. பத்து பேர் இருக்கிற இடத்துல நான் செலவு பண்ணுவேன் அப்படின்ற துணிச்சல் இருக்கும். இழந்த செல்வத்தை மீட்டெடுக்கக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கும். செல்வத்தை எந்த அளவுக்கு இழக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வருமானத்தை வர வைக்கிறதுக்கான சூட்சமும் வித்தையும் அறிந்தவர்கள் மேஷராசிக்காரர்கள். ஏன்னா கா காலம் வந்து நிறைய விஷயத்துல இவங்களை செல்வங்களை இழக்க வைக்கும், பொருளாதாரத்தை இழக்க வைக்கும். செல்வம் பொருளாதாரத்தை தாண்டி இவங்களுடைய நேரத்தையும் இவங்க இழந்துடுறாங்க. இவங்களுடைய நேரத்தை இன்னொருத்தவங்க கிட்ட கொடுத்துடுறாங்க. அது எந்தெந்த வகையில நடக்குது, அதுக்கு காரண கிரகம் எது, காரக கிரகம் எது, எந்த பாவத்தின் வழியா விரயம் ஏற்படுது, இதை வந்து நீங்க துல்லியமா தெரிஞ்சுக்க போறீங்க. அப்போ ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, மேஷ ராசிக்கு இது வந்து லக்னத்துக்குமே பொருந்தும். ஒரு கிரகத்தை நம்ம ஆய்வு பண்ணும் பொழுது லக்னத்துக்கு அந்த கிரகம் எங்க இருக்குன்னு பார்க்கணும், கோச்சார பலன்களை தான் ராசி ரீதியா பார்க்கணும். இருந்தாலும் உங்களுக்கு லக்னம் எது அப்படின்ற சில குழப்பம் இருக்கு. அப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் மேஷ ராசிக்கும் பொருந்தும், மேஷ லக்னத்திற்கும் பொருந்தும். அப்போ மேஷ ராசி அன்பர்களுக்கு பனிரெண்டாம் அதிபதி, அதையே நம்ம அதிபதி சொல்லணும்னா அவர் தான் உங்களை இயற்கக்கூடிய கிரகமா இருக்கிறதால அதிபர், அவர் வந்து குரு பகவான். அப்போ பன்னிரெண்டாம் அதிபதி குரு பகவான்னா பாக்கியாதிபதி யாரு? அவரும் குரு பகவான் தான். பாக்கியம்னா என்னது? புகழ், கௌரவம், அந்தஸ்து, இது மாதிரி பெரிய மனுஷன் அப்படின்ற பெயர் வாங்குறது. அவங்க நடந்து வந்தாலே இவங்க சொன்னா இவங்க நடக்கும், இவங்க சொல்றதை நம்ம கேட்டே ஆகணும். சபையில் பெரிய மனிதன் போல் தோற்றமளி வந்து இவங்க வந்தாதான் நான் வந்து தாலி எடுத்து கட்டுவேன் அப்படின்ற மாதிரி ராஜ மரியாதை பெறது. இந்த பாக்கியம், புகழ் எல்லாம் ஒன்பதாம் இடம். அப்போ நம்ம சொல்றதுல இருந்தே நீங்க தெரிஞ்சுக்கணும் உங்களுடைய விரயம் எப்படி ஆகுதுன்னா, குரு காரகன் வரதால எனக்கு கௌரவம் கிடைக்கணும், எனக்கு மரியாதை கிடைக்கணும், எனக்கு புகழ் கிடைக்கணும், எனக்கு அந்தஸ்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய செல்வத்துல பெரும் பகுதியை இந்த கௌரவத்திற்காக இழந்தவர்கள் இந்த மேஷராசி அன்பர்கள். என்னை ஒருத்தவங்க புகழ்ந்துட்டாங்க, என்னை ஒருத்தவங்க பாராட்டிட்டாங்க, சபையில ஒருத்தர் வந்து மரியாதை கொடுத்துட்டாரு, அப்போ நான் வந்து மொய் எழுதியே ஆகணும், சம்பாரிச்ச பணத்துல வட்டிக்கு வாங்கியாச்சும் மொய் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மேஷ ராசி அன்பர்கள். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஒரு புகழ் கிடைக்குது, அவங்களை யாராச்சும் பாராட்டிட்டாங்க அப்படின்னா எதை வேணா இழந்துருவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தன்மையை கொடுக்கறதுக்கு காரணமே இந்த பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குரு. உங்களுக்கு விரையாதிபதியா வர்றதால உங்களுடைய விரயம் எப்படி இருக்குதுன்னா புகழுக்கானதா இருக்கு. இது முதல் விரயம். அடுத்தது குழந்தை. குரு அப்படின்னா புத்திரகாரகன் பிளஸ் தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ குழந்தைகளினுடைய எதிர்காலத்திற்காக குழந்தைகளுக்காக என்ன வேணாலுமே செய்யறது. மேஷராசியில பிறந்தவங்க தன்னுடைய குழந்தைகள் தாண்டி அக்கா பிள்ளை, அண்ணன் தம்பி புள்ள, மாமா மச்சனை, சித்தப்பன் புள்ள, பெரியப்பா புள்ள, பக்கத்து வீட்டுக்கார பிள்ளை என்ன மாமான்னு கூப்பிட்டுருச்சு அப்படின்றதுக்காக கூட பாக்கெட்ல இருக்க காசு எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துருவாங்க. அப்ப குழந்தைங்களுக்கு செய்யறது தெய்வத்துக்கு செய்யறதுக்கு சமமானது. ஆனா இவங்களுக்கு இருக்க இரக்க சுபாவத்தால அளவுகோலே இல்லாம குழந்தைகள் மேல இருக்கக்கூடிய பற்றுனால அதிக செல்வங்களை இழந்துடுறாங்க. அப்போ அந்த இடத்துல குருவும் வருது. அப்படி இல்லை சொன்னா சகோதர வழி உறவுகள் இல்ல சகோதர வழி உறவுகள், ஏன்னா செவ்வாய் வந்து சகோதரக்காரகனா வர்றதால ராசி அதிபதி செவ்வாயா இருக்கிறதால அவங்களுடைய குழந்தைகளை இவங்க வளர்க்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு நிர்பந்தத்துக்கு ஆளாகி அது ரீதியா செல்வத்தை இழப்பாங்க. அப்போ மேஷராசி அன்பர்கள் நிறைய செலவு குழந்தைகளுக்கு பண்ணுவாங்க. அடுத்தது முக்கியமான விஷயம் அந்தஸ்து, குழந்தை, இதெல்லாம் தாண்டி குழந்தையை பெற்றெடுப்பதற்காக நிறைய செல்வங்களை இழக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா குழந்தை இல்லைன்னு ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுக்கா போய் அலைந்து திரைந்து இன்னைக்கு உள்ள நவீன தொழில்நுட்பத்துல ஒரு குழந்தை எனக்கு கிடைச்சிடாதா அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இல்லைன்னா குழந்தை ஒன்றுக்கு மேற்பட்டு பிரச்சனையாகி அதுக்கு வந்து வைத்தியம் பார்க்கக்கூடிய நிலைகள், இது எல்லாமே வந்து பன்னிரெண்டாம் இடத்து விரய குரு மேஷராசிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னா நேரம். நேரம் எப்படியெல்லாம் விரயமாகுது அப்படின்னா குருனா ஆலோசனை சொல்றது, குருனா புத்தி சொல்றது. அப்போ எதிரினே தெரியவே தெரியாது, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களானே தெரியாது. கூப்பிட்டு உட்கார வச்சு புத்திமதிகளை கேட்பாங்க. அவங்க வந்து மேஷராசிக்காரங்க கிட்ட கேட்கும் பொழுது தனக்கு என்னெல்லாம் வித்தைகள் தெரியுமோ, தனக்கு என்னெல்லாம் வாழ்க்கையில கத்துக்கிட்டோமோ, தனக்கு என்னெல்லாம் வாழ்க்கையில அனுபவப்பட்டோமோ காசே இல்லாம இலவச டெலிவரியா எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு வந்துருவாங்க. இவர் கோடு போட்டா அவர் ரோடு போட்டு போய்கிட்டே இருப்பாரு. மேஷராசிக்காரங்க அவங்கள அண்ணாந்து போறதை பார்த்து அடப்பாவி, வளர்ச்சியில கொஞ்சத்தாச்சும் கொடுக்க கூடாதா அப்படின்ற அளவுக்கு மனவேதனையும் துக்கமும் இவங்க படும்படியாக தான் கற்றுக்கிட்ட வித்தையும் தன்னுடைய புத்தையும் தன்னுடைய சிந்தனையும் தன்னுடைய கௌரவத்தையும் தன்னுடைய அந்தஸ்தையும் இன்னொருத்தவங்க பயன்படுத்திட்டு இருப்பாங்க, இவங்க இழந்துட்டு இருப்பாங்க. அப்போ உங்களுடைய உதவிய வந்து உதவி வாங்குறது கூட பரவாயில்ல, உங்க வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு கடவுள் கொடுத்த மு பொக்கிஷம். குரு வந்து உங்களுக்கு ஞானத்தை கொடுத்திருக்கார், செல்வத்தை கொடுத்திருக்கார், ஒரு கலையை கற்றுக் கொடுத்திருக்கார். இந்த பொக்கிஷத்தை ஈஸியா ஒருத்தர்கிட்ட உங்களுடைய இரக்க சுபாவத்தால உதவுவாங்க அப்படின்னு நினைச்சு தர்மத்துக்கு நீங்க கொடுத்துடுறீங்க, சொல்லி கொடுத்துடுறீங்க, கத்து கொடுத்துடுறீங்க. இலவசமாகவே எதையுமே வந்து ஈஸியா நீங்க விட்டு கொடுத்துடுறீங்க. அப்போ மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வரட்டு கருவம், விடாப்பிடி, முரட்டுத்தனம் இருந்தா கூட விரய பாவகம் அப்படின்னு வரும்பொழுது நிறைய பேர் கோவிலுக்கு சொத்து எழுதி வச்சவங்க கூட மேஷராசி அன்பர்கள் தான். கோவிலுக்கு எழுதி வைக்கிறது புண்ணியம் அப்படின்னா கூட வாரிசுகளுக்கு விட்டுட்டு ஒரு கௌரவத்துக்காக புண்ணியத்துக்காக கோவிலுக்கு எழுதி வச்சா அது எந்த விதத்துல நியாயம்? இப்போ மேஷராசி அன்பர்கள் ஒரு கோவிலுக்கு போறாங்கன்னா கூட ஆஹ் ஒரு காசு தட்டுல போடாம வரமாட்டாங்க. அத மாதிரி பத்து பேர் பாக்குறாங்க அப்படின்றதுக்காக, அந்த பாக்குறதுக்காக என்ன வேணா இழப்பது, இப்படியெல்லாம் இவங்களுக்கு செலவுகள் வருது. இதெல்லாம் கௌரவத்துக்காக இழக்கிறது. அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. ஆபரணத்துக்கு வட்டி கட்டி சாகர ஆளுங்க கூட நிறைய மேஷராசி அன்பர்கள் தான். குரு அப்படின்னா நகை, நகையை கொண்டு போய் அடமானம் வச்சுட்டு அதை திருப்பவும் முடியாம விற்கவும் முடியாம திருப்பி வித்தாலும் பாதி விலைக்கு போயிருக்கும், எங்கேயாவது பிரச்சனை இல்லாம வெளியே வந்திருக்கலாம். அந்த நகையை நான் எப்படியாச்சும் காப்பாத்தணும், என் குழந்தைக்கு அந்த நகை வேணும், என் வாரிசுக்கு அந்த நகை வேணும், பெண்ணின் திருமணுக்காக நகையை சேர்க்கிறேன் அப்படின்னு சரி, பெண்களும் சரி ஆண்களும் சரி அந்த கோல்டு அப்படின்ற விஷயத்துல நிறைய வந்து அது ரீதியான பிரச்சனைகளை விரயப்படுறவங்களும் இந்த மேஷராசி அன்பர்கள் தான். அடுத்தது இவங்களுடைய நேர விரயம் எப்படி ஆகுது அப்படின்னா, ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தா காலையில கருமாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு, சாமியும் கும்பிட்டாச்சு, வேண்டியாச்சு, கடமை பார்க்கலாம்ல. திரும்பவும் ஆறு மணிக்கு முருகன் கோவிலுக்கு போகணும். ஆறு மணிக்கு முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்தாலும் எட்டு மணிக்கு கந்த சஷ்டி கவசம் படிக்கணும். தெய்வத்தை வணங்குவது சிறப்பு தான், தெய்வத்தை தான் வழிபாடு பண்ணணும். அனுதினமும் இருபத்தி நான்கு மணி நேரமும் தெய்வத்தின் சிந்தனையோடு இருக்கணும். ஆனா தன் வாழ்க்கையில் பெரும் பகுதியை கோவில், குளங்கள், தெய்வ தரிசனம், யாத்திரைகள், நிறைய மேஷராசி அன்பர்கள் கோவில் சுற்றுலாலாம் முடிச்சு வந்திருப்பாங்க. அடுத்து யாராவது கூப்பிட்டாங்கன்னா திரும்பவும் கிளம்பிடுவாங்க. இத மாதிரி ஆன்மீக தீர்த்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலயுமே இவங்க நிறைய விரயங்கள் ஏற்படுத்துறாங்க. நிறைய விரயங்கள் சொல்லிக்கிட்டே போலாம். காலத்திலும் நேரத்திலும் நிறைய விரயங்கள் இருக்கு. அதுல இருந்து நீங்க தற்காத்துக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. இதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மேஷ ராசியில பிறந்தவங்க எந்த மாதிரி கோவிலுக்கு போகலாம், எந்த கடவுளை வழிபாடு பண்ணலாம், எந்த முறையை நீங்க பின்பற்றினா உங்களுக்கு இந்த நஷ்டத்துல இருந்து தப்பிக்க முடியும். மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் முடிஞ்சா அந்த கோவிலுக்கு பக்கத்துல கூட ஒரு பிளாட் எடுத்து குடி குடியிருக்கலாம். எந்த கோவிலுக்கு போலான்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு ராசி அதிபதினு சொல்லக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு நீங்க பண்ணலாம். விரயத்தை தடுப்பதற்காக விரயத்தை உண்டாக்குவது உண்டாக்குவது குரு பகவானா இருக்கிறதால தட்சிணாமூர்த்தியை செவ்வாய்க்கிழமைகள்ல நவகிரகத்துல இருக்கக்கூடிய குருவை வழிபாடு பண்ணி யோக நிலையில இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கிட்ட போயிட்டு, ஐயா காசு பத்து ரூபாய் சம்பாதிக்கிறேன், விரைய நூறு ரூபாய்க்கு வந்துட்டு இருக்கு, இந்த நல்ல விரயங்கள் ஆனா பரவாயில்ல, எனக்கு பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லை, என்னுடைய வேலையும் என்னுடைய உழைப்பையும் என்னுடைய நேரத்தையும் அடுத்தவங்க பயன்படுத்திக்கிறாங்க, இனிமேல் இது மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னு நீங்க குருவின் இடத்துல முறையிடணும். இது ஒண்ணு. அடுத்தது குருவிற்குரிய தானியம்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து சுண்டல், கருப்பு கொண்டல் கடலை அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல கடலைன்னு சொல்லுவோம். அப்போ இந்த தானியத்தை தானம் கொடுக்கறது. உடனே வந்து நவகிர நவ நான் வந்து சுண்டல் எடுத்துட்டு போய் நவகிரகத்துக்கு வச்சுட்டு தானம் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது, அது பத்தாது. அப்போ நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்க அப்படின்றது கிடையாது. ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ அந்த மாதிரி கிலோ கணக்குல வாங்கி கோவில்ல வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க பிரசாதமா கொடுக்கும் பொழுது அதுதான் உங்களுக்கு நிலைக்கும். அன்னதானமா நீங்க கொடுக்கணும். இத மாதிரி பண்றது நல்லது. அடுத்தது குரு அப்படின்னா குழந்தைன்னு அர்த்தம். குழந்தைகளை சந்தோஷமா, ஏற்கனவே குழந்தைகளுக்காக நீங்க நிறைய விரயங்கள் பண்ணினாலுமே கூட நீங்க உங்களுடைய பண விரயம் நிறைய ஆகுறதால குழந்தைகளுடைய நேரத்தை எவ்வளோ நேரம் நீங்க விரயம் செய்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பண விரயத்திலிருந்து தவிர்க்கப்படுவீங்க. ஓடி ஓடி சம்பாதிக்கிறீங்க பிள்ளைகளுக்காகன்னு சொல்லிட்டு பிள்ளை கூடிய பத்து நிமிஷம் உட்காந்து பேச முடியாத அளவுக்கு இந்த மேஷராசி அன்பர்கள் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. பணம் லாஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். தன்னுடைய சொந்த குழந்தையோ சகோதர வழி குழந்தையோ பக்கத்து வீட்டு குழந்தையோ அந்த குழந்தைக்கு அன்பா ஒரு இனிப்பு பொருளை வாங்கி கொடுத்துட்டு பத்து நிமிஷம் அந்த குழந்தையோட பேசி தன்னுடைய நேரத்தை அந்த குழந்தைகளுக்கிட்ட விரயம் செஞ்சாலே செல்வம் விரயம் அப்படின்றது ஓரளவுக்கு உங்களுக்கு கட்டுப்பாடுல வந்துரும். அடுத்தது குருவுக்கான காரக மிருகம் வந்து யானைன்னு சொல்றோம். அப்போ யானைக்கு மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய வாழைப்பழம், வாழைப்பழம்னா மஞ்சள் நிறத்துல இருக்குன்னா பச்சை நிறத்துலயும் வாழைப்பழம் இருக்கு. அப்போ மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய வாழைப்பழம் குருவிற்குரியது மஞ்சள். அந்த பொன்னிறத்தில் இருக்கக்கூடிய வாழைப்பழம் வாங்கி யானைக்கு கொடுக்கிறது. யானையை பராமரிக்கக்கூடிய பாகனுக்கு உதவி செய்யறது. அப்போ யானை முடி மோதிரம் நீங்க கையில போட்டுக்கலாம். யானை நெத்தி சுட்டி பட்டியை வீட்டில் நீங்க வச்சுக்கலாம். யானை உருவம் படைத்த பொம்மையை வீட்டுல நீங்க வச்சுக்கலாம். இது எல்லாமே வந்து இதை நீங்க பார்த்துக்கிட்டே வரும்பொழுது ஓரளவு உங்களுக்கு செல்வ வளர்ச்சி அதிகமாகி செல்வ விரயங்கள் தவிர்க்கப்படும். அடுத்தது குரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது மீன ராசி, மேஷத்துக்கு விரய கிரகமா வருது. அது நீர் தத்துவத்தின் அடிப்படையில வருது. அதிகமா அருவிகள்ல நீராடுவதன் மூலமா, கோவில் தீர்த்தங்களை கொண்டு வந்து வீட்டில் வைப்பதன் மூலமாக, அருவியில குளிக்கிற அந்த நேரம் உங்களுக்கு விரயமாகறதால அது பாசிட்டிவா மாறி உங்களுடைய செல்வ விரயத்தை அது கட்டுப்பாடுல வச்சிருக்கும். சோ கோவில் தீர்த்தத்தை தவிக்கா தவிர்க்காம ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களும் வீட்டுல வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா கோவில் தீர்த்தம் கெட்டு போயிடும் அப்படின்னா பச்சை கற்பூரம் கலந்து கலந்து வச்சுட்டீங்கன்னா கெட்டு போகாது. அப்போ இந்த மாதிரியான முறைகள் எல்லாம் நீங்க கடைபிடிக்கும் பொழுது ஓரளவுக்கு விரயங்களை தவிர்த்து கட்டுப்பாடோடு இருக்கலாம். நிறைய பயனுள்ள தகவல் இருக்கு, அடுத்தடுத்த பகுதியில பார்க்கலாம். இந்த பதிவு மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.